வாயா வடிவேலு, என்ன இந்த பக்கம்?
உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டு வந்திருக்கேண்ணே.
என்கிட்ட உதவியா? நீ தான் பெரிய ஆளாச்சாப்பா. இந்த ஏரியாவில் நான் ஒரு பெரிய மனுஷன். உன் வீட்டை வாங்கிக்கிறேன்னு கேட்டதுக்கு முடியவே முடியாதுன்னு பேசுன. கிளம்பு கிளம்பு. உனக்கு உதவி பண்றதுக்கு நிறைய ஆளுங்க இருக்காங்க, அங்க போ.
அண்ணே, அந்த வீடு விஷயமா தான் உங்களை பார்க்க வந்தேன்.
டேய், அதான் அண்ணன் கிளம்ப சொல்றாருல்ல, கிளம்பு கிளம்பு.
ஏய் இருடா, என்ன சொல்லு?
இவனுங்களை நம்பாதீங்கண்ணே.
அந்த வீட்டை உங்களுக்கே வித்துடுறேண்ணே.
திடீர்னு இந்த ஞான உதயம் எங்கிருந்து வந்துச்சு?
எனக்கு அவசரமாக பணம் தேவைப்படுது. தண்டபாணி ஐயா கிட்ட வட்டிக்கு பணம் வாங்கியிருந்தேன். 6 மாசமா வட்டி கட்டவே இல்லை. அதான் வீட்டை விற்றுட்டு அந்த காசில் அவரோட கடனை அடைச்சிடலான்னு பார்க்குறேன். நீங்கள் தான் அந்த வீட்டை ஏற்கனவே வாங்கிக்கிறேன்னு கேட்டீங்கல்ல, அதை வாங்கிக்கிட்டு எனக்கு வேண்டிய பணத்தை கொடுத்துருங்கண்ணே.
இவனை வச்சு தண்டபாணியை மாட்டி விட்டுற வேண்டியதுதான்.